ராமேஸ்வரத்தில் விழுதுகள் அறக்கட்டளை சார்பில் 2024-2025ஆம் ஆண்டு 10, 12 வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு கேடயம் மற்றும் கல்வி ஊக்கத்தொகை ஞாயிற்றுக்கிழமை வழங்கினர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் 1985-86ஆம் ஆண்டு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் விழுதுகள் அறக்கட்டளை உருவாக்கி ஆண்டுதோறும் 10, 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடிக்கும் மாணவர்களுக்கு கேடயம் மற்றும் கல்வி ஊக்கத்தொகை வழங்கி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக 2024-2025ஆம் ஆண்டு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் ஸ்ரீ பர்வதவர்த்தினி அம்மன் மேல்நிலைப் பள்ளியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு கேடயம் மற்றும் கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி தனியார் மகாலில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதில் விழுதுகள் அறக்கட்டளை பொருளாளர் AKNS Dinakaran, அறக்கட்டளை உறுப்பினர் சங்கர், நகர்மன்ற தலைவர் KE Nasarkhan, தலைவர் மோகன் ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினர். பட்டிமன்ற நடுவர் மதுகூர் ராமலிங்கம் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கேடயம் மற்றும் கல்வி ஊக்கத்தொகை வழங்கினார். அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ராஜேஷ், முன்னாள் மாணவர்கள் NJ Bose, வர்த்தக சங்க தலைவர் PN சந்திரன், தீவு செய்தியாளர்கள் மன்ற தலைவர் சோகன், நுகர்வோர் பாதுகாப்பு இயக்க மண்டல அமைப்பாளர் ஜெயகாந்தன் வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் களஞ்சியம், தில்லை பாக்கியம், கராத்தே பழனிசாமி, மோகன், சிராஜுதீன், விக்டர் சர்மா மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அறக்கட்டளை உறுப்பினர் இலா முருகு நன்றி கூறினார்.
அனைவரும் கரகோஷங்களை எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர் சசிகுமாரனுடைய தந்தை நினைவு பரிசையும் மாணவருக்கான ஊக்கநிதி அதனைத் தொடர்ந்து
கை கை சரி. ஓகே மோகன மோகன கொஞ்சம் இங்கே பாருங்க.
விழாவின் தொடர்ச்சியாக அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில்
கை கை.
விழாவின் தொடர்ச்சியாக
ஏய், கை கை.
விழாவின் தொடர்ச்சியாக நமது அரசு மாணவர்களை ஊக்குவித்த பரிசினை பெற்று மேடையை விட்டு கீழே இறங்கிட வேணாம், மேடையிலே இருங்க. பரிசினை பெற்ற பின்பு மேடையிலே இருக்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் பரிசு தொகையினை பெற்ற பின்பு மேடையிலேயே அமர வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விழாவின் தொடர்ச்சியாக ஸ்ரீ பர்வதவர்தினி அம்மன் பெற்ற பின்பு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து பரிசு பெற்ற மாணாக்க செல்வங்கள் அனைவரும் முன்னால் வந்திருந்து புகைப்படத்திற்கு வர வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாணவிகளுக்கு நன்றி, அவர்களுக்கு ஊக்கமளித்த ஆசிரியர்களுக்கும் நன்றி.
நான் போவேணாம், அப்படியே நிற்க வச்சுருங்க. வேணாம் வேணாம், இருக்கு இருக்கட்டும்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
விழுதுகளுக்கு பாராட்டு விழா இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.